Twenty twenty four இந்த ஃபினான்ஷியல் இயரில் இருக்க போகிற முக்கியமான சேஞ்சஸ் என்ன, டேக்ஸு எது எதுக்கெல்லாம் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆக போகுது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் வந்து மெடிசன், அத்தியாவசிய மருந்து பொருட்களினுடைய விலை உயரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடிய பெயின் கில்லர்ஸ், அதே மாதிரி ஆன்டிபயோட்டிக்ஸாக இருக்கட்டும், அதே மாதிரி ஃபீவர் காஃபுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பேராசிட்டமால், அசித்ரோமைசின் இந்த மாதிரியான டேப்லெட்ஸும் ஸ்கின் அண்ட் ஹார்ட் டிசீஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய டேப்லெட்ஸினுடைய ப்ரைஸ் வந்து இப்போ இருக்கிறத விட கிட்டத்தட்ட பத்து சதவீதம் வரைக்கும் உயரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக வந்து லக்ஸுரி கார்ஸ், ஆடி, பென்ஸ், அதுக்கப்புறம் வால்வோ இந்த மாதிரியான காரினுடைய அது ஏற்கனவே கொஞ்சம் காஸ்ட்லி, இப்போ இருக்கிறத விட இன்னுமே கொஞ்சம் காஸ்ட்லி ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா யூஸ் பண்ணக்கூடிய மெட்டல்ஸ், கமாடிட்டிஸினுடைய விலையும் வந்து உயர்ந்திருக்குது. For example aluminium, copper, rubber இந்த மாதிரியான பிளாட்டினம் இது எல்லாமே வந்து ரேட் கூட இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது அலுமினியம் வந்து கிட்டத்தட்ட இப்போ இருக்கிறத விட ஃபார்ட்டி எயிட் பர்சன்டேஜும், காப்பர் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ், ரப்பர் வந்து டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜ் இந்த மாதிரியான ரேஷியோவில் வந்து கூட ஆயிருக்கு. இது ஏன் அப்படின்னா உக்ரைன் ரஷ்யா போறனால இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து விலை உயர்ந்திருக்கு. அதனால கார்ஸினுடைய லக்ஸரி காரினுடைய விலையுமே இதுக்கப்புறம் உயரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி பிஎஃப் இபிஎஃப் பொறுத்த வரைக்கும் இனிமேல் எப்படி பிரிக்க போறாங்க அப்படின்னா டாக்ஸபிள் அண்ட் நான் டாக்ஸபிள் அப்படின்ற மாதிரி ஸ்பிளிட் பண்ண போறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கு வந்து அவங்களுடைய பிஎஃப் அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் வரைக்கும் வந்து உயர்த்திருக்கிறாங்க. அதே மாதிரி நான் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கு வந்து ரெண்டரை லட்சம் வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் தான் அவங்க வந்து பிஎஃப் கட்டணம் இவ்வளோ இருந்தா அப்படின்னு. இது ஏன் அப்படின்னா சில கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் வந்து அவங்களுக்கு அப்ளிகபிள் இல்லைனாலுமே கூட சில கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் எல்லாமே வந்து அவங்களும் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ அதை அவாய்ட் பண்றதுக்கு தான் வந்துட்டு இந்த மாதிரியான விஷயம் கொண்டு வர போறோம். அதாவது taxable and non taxable P F அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி ஃபிளைட்ஸ் பத்தியும் சில விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது கோவிடுக்கு முன்னாடி சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் இருந்தது. சிங்கப்பூர் இந்த மாதிரியான இதெல்லாம் வந்து ஃபுல்லி வேக்சினேட்டட் ஃப்ளைட்ஸை மட்டும்தான் வந்து அலோவ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இந்தியா அந்த மாதிரி ஒரு சில கண்ட்ரீஸ்லையுமே வந்து இந்தந்த கண்ட்ரிலேருந்து ஃபுல்லி வேக்சினேட்டடாக இருந்தால் மட்டும்தான் வந்து ஃப்ளைட் வரணும் அப்படிங்கிற மாதிரியான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் இருந்தது. ஸோ இனிமேல் அது இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. குறிப்பாக இந்தியாவுக்கு வந்து யூஏஇல இருந்துமே கூட இனிமேல் நிறைய ஃப்ளைட்ஸ், ஃபுல்லி வேக்சினேட்டட் ஃப்ளைட்ஸ் அந்த அந்த தடையை வந்து விலக்கி இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஃபுல்லி வேக்சினேட்டட் ஃப்ளைட்ஸ் மட்டும்தான் வரணுன்றது இல்லை. ஸோ அந்த தடை வந்து இந்த ஃபினான்ஷியல் இயர் எண்ட்லேருந்து நீக்கப்படுது. ஸோ இனிமேல் வந்து எல்லா ஃப்ளைட்ஸுமே வந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி பார்க்கும் பொழுது இந்தியாவுக்கு யூஏஇல இருந்துமே கிட்டத்தட்ட ஒன் செவன்ட்டி ஃப்ளைட்ஸ் வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ துபாய் அந்த மாதிரி நம்ம வந்து போகிறதுக்கு ஸோ அந்த தடை வந்து இருக்காது இனிமேல். சிங்கப்பூர் அந்த மாதிரி இடங்கள்லாம் ஃபுல்லி வேக்சினேட்டட் அப்படிங்கிற விஷயம் இல்லாமல் ஃபார் ஓப்பன், ஆல் ஓப்பன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இந்த ஃபினான்ஷியல் இயர் எண்ட்லேருந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் இந்த ஃபினான்ஷியல் இயர் எண்ட்லேருந்து மாறப்போகுது. இதில் ரொம்ப கவனிக்க வேண்டியது மெடிசின்ஸோட விலை வந்து உயரப்போகுது. ஸோ இதுதான் வந்து எல்லாருக்கும் கொஞ்சம் இடிக்கிற மாதிரி இருக்கலாம். ஸோ என்னென்னலாம் உயரப்போகுது, நம்ம எப்படி அதுக்கேற்ற மாதிரி சேவ் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.